வணக்கம். அவதார். ஆமாங்க, அவதார் திரும்பி வந்தாச்சு. ஜேம்ஸ் கேமரூனோட பிரம்மாண்ட படைப்பான ஃபயர் அண்ட் ஆஷ் ரிலீஸ் ஆயிடுச்சு. ஆனா இந்த பிரம்மாண்டம் நாம எதிர்பார்த்த அளவுக்கு இருக்கா? தினமலர் விமர்சனம் இத பத்தி என்ன சொல்லுதுன்னு நாம ஒன்னா சேர்ந்து அலசி ஆராயலாம் வாங்க. முதல்லயே ரேட்டிங் தான். 5ற்கு 3.5. இது ஒரு நல்ல ஸ்கோர் தான், சந்தேகமே இல்ல. ஆனா அந்த முழுமையான 5 ஸ்டார்ஸ தொட விடாம தடுத்தது எது? அந்த அரை ஸ்டாரை எது தட்டி பறிச்சது? அதை தான் நம்ம இப்போ கண்டுபிடிக்க போறோம். விமர்சனத்தோட ஒட்டுமொத்த சாராம்சம் இந்த ஒரு வரியில இருக்கு. மிஸ் பண்ணாம பார்க்க வேண்டிய ஃபயர் பறக்கும் விஷுவல் ட்ரீட். அப்போ விஷுவல்ஸ் பட்டைய கிளப்புதுங்கிறது 100க்கு 100 உண்மை. ஆனா வெறும் கண்ணுக்கு விருந்து மட்டும் ஒரு படத்தை தூக்கி நிறுத்திடுமா? அந்த பிரம்மாண்டத்துக்குள்ள கதை எப்படி இருக்கு? விமர்சகர் கண்ணுல பட்ட குறைகள் என்னென்ன? வாங்க உள்ள போய் பார்க்கலாம்.
யோசிச்சு பாருங்க, முதல் அவதார் வந்து கிட்டத்தட்ட 15 வருஷம் ஆச்சு. 2009ல முதல் பாகம், அப்புறம் 2022ல தி வே ஆஃப் வாட்டர், இப்போ அதோட தொடர்ச்சியா இந்த மூன்றாவது அத்தியாயம் நம்ம முன்னாடி வந்திருக்கு.
இங்க விமர்சகர் நமக்கு ஒரு சின்ன டிப்ஸ் கொடுக்கறார். ஒருவேளை நீங்க முதல் ரெண்டு பாகத்தையும் பார்க்கலன்னா இத பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு தடவை பார்த்துட்டா ரொம்ப நல்லதுன்னு சொல்றார். அப்போதான் இந்த ஃபயர் அண்ட் ஆஷ் படத்தோட முழு அனுபவமும் உங்களுக்கு இன்னும் நல்ல கனெக்ட் ஆகும்.
சரி, இது வெறும் கண்ணுக்கு விருந்து வைக்கிற ஆக்ஷன் படம் தானா, இல்ல இதுக்குள்ள ஜேம்ஸ் கேமரூன் வேற ஏதாச்சும் ஆழமான விஷயத்தை வச்சிருக்காரா? படத்தோட கதை மற்றும் கரு என்ன சொல்லுதுன்னு பாப்போம்.
படத்தோட அடிநாதம் முதல் பாகத்திலிருந்து கொஞ்சம் கூட மாறல. அதுதான் இந்த சீரிஸோட ஆணிவேரு. அதாவது பாண்டோரா கிரகத்து மக்களுக்கும் நம்ம பூலோகத்திலிருந்து போற அந்த ஆகாயவாசிகளுக்கும் நடுவுல நடக்கிற அந்த தீராத யுத்தம் தான். இது ஒரு கிளாசிக் ஃபைட் தான். ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா தங்களோட வீடு, தங்களோட வாழ்க்கை முறையை காப்பாத்திக்க போராடுற மக்கள். இன்னொரு பக்கம் அந்த கிரகத்தோட வளங்களை சுரண்டணும்னு நினைக்கிற மனுஷங்க. இந்த ரெண்டு சக்திக்கும் இடையில நடக்கிற மோதல் தான் படத்தை நகர்த்திட்டு போகுது.
ஆனா நில்லுங்க, இது வெறும் சண்டைப்படம் மட்டும் கிடையாது. இதுக்குள்ள ஜேம்ஸ் கேமரூன் நிறைய எமோஷன்ஸையும் கலந்திருக்காரு. கணவன் மனைவி உறவு, அப்பா மகன் பாசம், குடும்ப சென்டிமெண்ட், ஏவாங்கிற தெய்வம் மேல இருக்கிற நம்பிக்கைன்னு. ஆனா இதையெல்லாம் அவர் சரியா கொண்டு வந்திருக்காரா?
சரி, இப்ப வாங்க இந்த படத்தோட மிகப்பெரிய பிளஸ் பாயிண்ட்னு விமர்சகர் எதை சொல்றாரோ அதை பத்தி பேசுவோம். அது வேறொன்னும் இல்ல, படத்தோட விஷுவல்ஸும் ஆக்ஷன் காட்சிகளும் தான். விமர்சகர் வந்து மூணே மூணு காட்சிகளை சூப்பர் டூப்பர் ஹைலைட்ஸ்னு அடிச்சு சொல்றாரு. ஒன்னு, ஒரு சூனியக்காரி மாதிரி இருக்கிற புது வில்லியோட என்ட்ரி ஃபைட். ரெண்டாவது, ஹீரோயின் அவங்க கணவரை காப்பாத்த பண்ற ஒரு தில்லான ஆபரேஷன். மூணாவது, அடேங்கப்பா, கிட்டத்தட்ட அரை மணி நேரம் நம்மள சீட்டு நுனிலேயே உட்கார வைக்கிற அந்த மெகா கிளைமேக்ஸ்.
கிளைமேக்ஸ பத்தி விமர்சகர் சொல்றத அப்படியே கேளுங்க. விஷுவல் ட்ரீட்டின் உச்சம். யோசிச்சு பாருங்க, நிலத்துல, வானத்துல, கடலுன்னு மூணு இடத்துலயும் ஒரே நேரத்துல நடக்கிற சண்டை. இதெல்லாம் தியேட்டர்ல பார்த்தாதான் அந்த அனுபவமே கிடைக்கும்னு அவர் சொல்றாரு.
அப்போ படத்தோட பிளஸ் பாயிண்ட்ஸ் எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து பார்த்தா என்ன தெரியுது? டெக்னிக்கலா படம் ஒரு மாஸ்டர் பீஸ். விஷுவல்ஸ் மிரட்டுது, ஆக்ஷன் சீன்ஸ்லாம் மூச்சு முட்ட வைக்குது. அது மட்டும் இல்லாம குடும்பம், நம்பிக்கைன்னு ஒரு நல்ல எமோஷனல் கோரும் இருக்கு. சாம் வர்த்திங்டன், ஜோ சல்டானான்னு நடிகர்களோட நடிப்பும் பின்னணி இசையும் படத்துக்கு பெரிய பலம்.
சரி, இவ்ளோ பிளஸ் பாயிண்ட்ஸ் இருந்தும் ஏன் படத்துக்கு முழுசா 5 ஸ்டார் கிடைக்கல? அந்த 1.5 ஸ்டார் எங்க போச்சு? வாங்க, விமர்சகர் சுட்டிக்காட்டுற குறைகள் என்னன்னு பார்க்கலாம்.
விமர்சகரோட முதல் மற்றும் மிகப்பெரிய குற்றச்சாட்டு படத்தோட நீளம். 3 மணி நேரம் 17 நிமிஷம். அப்பா, இது படம் பார்க்குற மாதிரியே இல்ல, ஒரு மினி மேரத்தான் ஓடுற மாதிரி இருக்கு. இதுக்கு கண்டிப்பா பொறுமை தேவைப்படும்னு விமர்சகர் ஒரு வார்னிங் கொடுக்கறாரு.
இந்த நீளம் ஜாஸ்தியா இருக்கிறதால சில பிரச்சனைகளும் வருது. குறிப்பா முதல் பாதியில வேகம் ரொம்பவே கம்மியா இருக்கிறதாவும் சில காட்சிகள் சோர்வடைய வைக்கிறதாவும் சொல்றாரு. சில குடும்ப சென்டிமெண்ட் காட்சிகளை இன்னும் கொஞ்சம் ஷார்ப்பா எடிட் பண்ணிருக்கலானோ, சில சண்டை காட்சிகள் ரொம்ப ராங் ஷாட்ல வச்சதால அந்த இம்பாக்ட் குறையுதுன்னு குறிப்பிடுறாரு.
அப்போ இந்த நிறைகள் குறைகள் எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது ஃபைனல் வேர்டிக்ட் என்ன? இந்த படத்தை தியேட்டர்ல போய் காசு கொடுத்து பார்க்கலாமா வேணாமா?
இது உண்மையிலே ஒரு ரெட்டை குதிரை சவாரி மாதிரிதாங்க. ஒரு பக்கம் உங்களை அசர வைக்கிற ஆக்ஷன், கண்ணு பறிக்கிற விஷுவல்ஸ், மனசு தொடுற சென்டிமெண்ட். இன்னொரு பக்கம் பொறுமையை சோதிக்கிற நீளம், மொத பாதியில இருக்கிற சின்ன சின்ன தொய்வுகள். இதுல நீங்க எதுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்கிறத பொறுத்து தான் உங்க அனுபவம் இருக்கும். ஆனா இத்தனை குறைகள் இருந்தாலும் விமர்சகரோட கடைசி வார்த்தை ரொம்பவே தெளிவா இருக்கு. இது ஒரு சினிமேட்டிக் ஸ்பெக்டாக்கிள். அதாவது தியேட்டரோட பெரிய திரையில அந்த சவுண்ட் சிஸ்டத்துல பார்த்து அனுபவிக்க வேண்டிய ஒரு கொண்டாட்டம். இந்த அனுபவம் உங்களுக்கு மறக்க முடியாத சில நினைவுகளை கண்டிப்பா தரும்னு அவர் உறுதியா சொல்றாரு.
அப்போ கேள்வி இதுதான். இந்த சின்ன சின்ன குறைகளை எல்லாம் மன்னிச்சு பாண்டோராவோட அந்த பிரம்மாண்ட உலகத்துல மூழ்கி சில மறக்க முடியாத நினைவுகளை தியேட்டர்ல இருந்து எடுத்துட்டு போக நீங்க தயாரா? யோசிச்சு முடிவு பண்ணுங்க.